தேனி மாவட்டம் போடியில் தொடுதிரை கைபேசியை விற்று மது அருந்திய மோகன் என்பவர் அவரது மனைவி கார்த்திகா அடித்து கொலை செய்துள்ளார். முதலில் மது போதையில் தவறி விழுந்து மோகன் உயிரிழந்து விட்டதாக கூறப்பட்ட நிலையில் உடற்கூறு ஆய்வில் அவர் கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இதனை ஒப்புக்கொண்ட கார்த்திகாவை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். நெல்லை மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள சிவந்திபுரத்தில் குரங்கு தாக்கியதில் காயமடைந்த மூதாட்டி உட்பட 2 பேர் அம்பாசமுத்திரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குரங்குகளின் அட்டகாசம் அதிகரித்துள்ளதால் ஊருக்குள் சுற்றித் திரியும் அவற்றை வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூரில் சில நாட்களுக்கு முன்பு செங்கல் சூளை உரிமையாளர் ஞானசேகர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் மணிகண்டன், நாகராஜ், பேச்சிமுத்து உள்ளிட்ட 5 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். உடுமலையில் 2 சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட வழக்கில் சிறுவன் ஒருவனை தவிர எஞ்சிய 7 பேர் மீது சாதிய வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக உடுமலை காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கத்தில் பயணச்சீட்டு வாங்குமாறு கூறிய அரசு பேருந்து நடத்துனர் ஐயப்பனை கஞ்சா போதையில் இருந்த 3 இளைஞர்கள் சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதுகுறித்து ஐயப்பன் அளித்த புகாரின் பேரில் ராகேஷ், முகேஷ் உள்ளிட்ட 3 பேரை கைது செய்து காவல்துறையினர் சிறையில் அடைத்தனர். விருத்தாச்சலத்தை அடுத்த மணவாள நல்லூர் பகுதியில் நிலத்தடி நீர் குறைந்துவிட்டதால் மணிமுத்தாற்றின் குறுக்கே உடனடியாக தடுப்பணை கட்ட வேண்டும் என வலியுறுத்தி பொதுப்பணித்துறை அலுவலகத்தை விவசாயிகள் முற்றுகையிட்டனர். உதவி பொறியாளர் தலைமையில் அதிகாரிகள் நடத்திய பேச்சில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து விவசாயிகள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். கும்பகோணத்தில் உயரமான கொள்கலன் சரக்குந்து ஒன்று மோதியதில் வேப்பமரக் கிளையொன்று மின் கம்பியுடன் முறிந்து விழுந்தது. இதிலிருந்து மின்சாரம் தாக்கியதால் சாலையோரம் நின்று கொண்டிருந்த பசு ஒன்று துடிதுடித்து உயிரிழந்தது. இதனிடையே விருத்தாச்சலத்தில் நியாய விலைக்கடையின் மேற்கூரை மீது ஆபத்தான முறையில் விழுந்து கிடக்கும் மரத்தை உடனடியாக அகற்றுமாறு மாவட்ட நிர்வாகத்துக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.